வந்தா ராஜாவா தான் வருவேன். ராஜாவா வந்தா ராஜாவுக்கு நூறு தோஸ்து.
அந்த ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது வரு வரலட்சுமியோட கேரக்டர் இந்த படத்தில். லால் சார் பற்றியும் வரலட்சுமி பற்றியும் குறைவாக சொல்கிறது பெட்டர்னு லிங்குசாமி சொன்னாப்புல. அதனால தான் இது இதை தாண்டி ஒரு விஷயம் நான் அந்த சஸ்பென்ஸ் உடைச்ச ஒரு விஷயம் சொல்லணுன்னா ஒரே ஒரே இது சொல்லிட்டுமா, இந்த படம் பார்த்துட்டு நீங்கள் வெளில வரும்போது எங்களெல்லாம் மறந்துடுவீங்க, வரலட்சுமி மட்டும்தான் மைண்டில் இருப்பாங்க. நான் அது உறுதியாக நான் சொல்கிறேன். நான் அது சொல்லக்கூடாதுன்னு நினச்சி தான் சரி உற்சாகமாக அது சொல்லிட்டேன்னா அப்புறம் வில்லிங்க என்னை திட்டுவான்னு அவரோட பர்மிஷனோடு நான் சொல்கிறேன். ஒரு நல்ல கதாபாத்திரம், அதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் படம் பார்க்கும்போது நீங்களே உணர்வீங்க.
விஷால் சார், இது விஷால் மக்கள் இயக்கம் ஆரம்பித்த பிறகு வரக்கூடிய முதல் படம். அந்த படத்தில் அந்த கொடி வருமா, விவேகம், விடாமுயற்சி, வித்தியாசம் இதெல்லாம் வருமா? அதோட கொள்கைகள் வந்து அந்த படத்தில் எங்கேயாவது பிரதிபலிக்குமா? படம் போடுறதுக்கு முன்னால் உங்களை பற்றி அந்த கிளிப்பிங்ஸ் ஏதாவது வருமா?
அது கட்சி இல்லைங்க, அது அது இயக்கம். அது கட்சின்னா வந்து எங்கேயாவது கேப்பில் கூட நம்மளை பற்றி சொல்லிக்கலாம். இது இயக்கம், அந்த செயல்பாடு தான் சொல்ல சொல்லணும். நம்ம வந்து எங்கேயுமே திணிக்கக்கூடாது. இந்த படத்தில் வந்து திருவிழா கொடி இருக்கும் தவிர என்னோட கொடி இருக்காது. அவ்வளோதான். அந்த படத்தில் எங்கேயுமே தெரியாது. தெரிஞ்சால் கூட வந்து கிராஃபிக்ஸில் அழிச்சிருவான் லிங்கசாமி. Karunas இல்லை, அது சி ஃப்ரீடம் ஆஃப் இப்போ தான் நான் சொன்னேன், இப்போ தான் சொல்லி முடித்தேன். ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்ப்ரெஷனுன்றது கான்ஸ்டியூஷன்லேயே இருக்குது. பட் அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது, ஒரு எல்லைக்குள்ளே இருக்கணும், ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும், என்ன பேசணுன்றது. மேபி அது வந்து அந்த எல்லையை தாண்டினதுனால அது வந்து சட்ட ரீதியாக வந்து அவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்ற அளவு ரீதியில் தான் நான் பார்க்குறேன் அந்த விஷயம். One one by one one by one. அதே கேள்வி தான் நானும் கேட்டேன், அதே கேள்வி தான். இது வந்து ஹெச் ராஜா சாரோ இல்லை வந்து எஸ்வி சேகர் சாரோ இல்லை வந்து யாராக இருந்தாலும், நாளைக்கு விஷாலே வந்து ரொம்ப தரைக்குறைவாக பேசினா கூட வந்து என்ன அரெஸ்ட் பண்ணாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அதே கேள்வி கேட்பீங்க. அதே தான் வந்து நீங்கள் எனக்குள்ளே இருக்கிற மைண்ட் வாய்ஸை நீங்கள் வெளிப்படையாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இது வந்து அதான் சொன்னேனே, ஒரு எல்லை ஒரு ஒரு எல்லை தாண்டி வந்து நீங்கள் அளவுக்கு மீறி அது தாண்டி பேசுனீங்கன்னா கண்டிப்பாக எங்கேயோ ஒரு இடத்துல வந்து மாட்டிப்பீங்கன்னு தெரியும். Karunas வந்து முந்திக்கிட்டாருன்னு நான் சொல்லுவேன். அந்த அரெஸ்ட்டில் வந்து Karunas முந்திக்கிட்டாருன்னு தான் நான் சொல்ல முடியும்.
இல்லை, நான் தான் நான் குறிப்பிட்ட சில நபர்கள் தான் நான் சொன்னேன். நான் எல்லாரும் சேர்ந்து நான் சொல்ல. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா டிஜிட்டல் சார்ந்த குறிப்பிட்ட சில நண்பர்கள் தான் நான் சொல்வேன். பத்திரிகை டெய்லி நியூ நியூஸ் பேப்பர்ஸோ இல்லை வந்து தொலைக்காட்சி நிறுவனங்களோ நான் அப்படி சொல்ல. குறிப்பிட்ட சில நண்பர்கள் டிஜிட்டல் மீடியா சார்ந்தவர்கள், அவங்களுக்கு என்னோடய வேண்டுகோள் நான் சொன்னேன். பைரசி சைட்ஸ் வந்து அதான் சொல்கிறேனே, ஏன் நாங்கள்லாம் அரசியல் வரணும்னு ஆசைப்படுறோம்? சிம்பிள். இந்த மாதிரி ஒரு மாற்றம் வந்தால் நாங்கள் பாட்டு நடிச்சுட்டு போவோம். அந்த மாற்றமே வர மாட்டேங்குது. அந்த மாற்றத்துக்காக தான் நாங்களும் போராடிட்டு இருக்கோம். இந்த பைரசின்றது ஒரு ஒரு சாதாரண எங்கள் நாங்கள் யோசிக்கிறத விட சைபர் கிரைம்ன்றது பத்து மடங்கு ஒரு பெரிய விஷயம். அவங்க நினச்சாங்கன்னா ஒரே நாளில் சைபர் கிரைம் அது அந்த பைரசின்றதே ஒழிச்சு கட்டலாம். பட் ஏன் நடக்க மாட்டேங்குது எங்களுக்கும் புரிய மாட்டேங்குது. தமிழ் சினிமா துறைன்ட்டு இல்லை, இந்தியன் சினிமா துறைக்கே இப்போ பல கோடி ரூபாய் நஷ்டம். அது அரசாங்கம் வந்து உணர்ந்து அது வந்து ஒரு கை கொடுத்தாங்கன்னா ஒரே நாளில் வந்து அழிச்சிடலாம். இல்லை, பைரசி சி நான் ஒரே ஒன்று சொல்கிறேங்க. இப்போ நீங்கள் வந்து டாஸ்மாக் இருக்குது, பக்கத்துலேயே சாராயம் திருட்டுத்தனமாக சாராயம் விற்றா வந்து அது சரியா அப்படி சொல்ல முடியுமா? கவர்மெண்ட்டு சட்டப்பூர்வமாக வந்து அந்த டாஸ்மாக்கின் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரோட டாஸ்மாக்கில் விற்கிறாங்க, அது அதிகாரப்பூர்வமாக விற்கிறது. ஆனால் பக்கத்தில் வந்து சாராயம் காய்ச்சி விற்கும் போது அது தவறுன்னு நம்ம சொல்கிறோம்ல, அதே மாதிரி தான். இல்லை, சி த பர்சன்டேஜ்ன்றது let us not going to that. ஒரு கிரைம் is a crime. நான் வீட்டுக்குள்ளே போய் ஒரு வளையல் திருடினாலும் சரி, ஒரு ஒட்டியானம் திருடினாலும் சரி, திருட்டு திருட்டு தான், அவ்வளோதான். திருட்டு திருட்டு தான், அதை ஒழிச்சு கட்டணும். அது எவ்வளோ சதவீதம் வந்து ஒரு குடும்பத்துக்கு பாதிக்கிறது, ஒரு படத்துக்கு பாதிக்குது, அதெல்லாம் அலசி பார்க்கக்கூடாது. அந்த திருட்டை ஒழிச்சு கட்டணும், அது அதுதான் முக்கியம். That's what we are looking at. ஏன்னா ஒரு சினிமா நீங்கள் சொன்ன மாதிரி தியேட்டருக்கு வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து பார்த்துருவாங்க, எப்படி வந்து வேணாலும் வந்து பார்த்துருவாங்க. பட் அதை தாண்டி வந்து சில விஷயங்கள் அது அதெல்லாம் ஒழிச்சு கட்டணும்னா இன்னும் செழிப்பாக இருக்கும் சினிமா. ஏ சும்மா இருப்பா, இருபத்தஞ்சு வயசானவ மாதிரி ஆக்கிட்ட, இருபத்தஞ்சு படம் செய்யக்கூடாதா? கதாநாயகியில் கா காதலிக்க கூடாதுன்னு இல்லை, அப்படி இல்லை, செய்யக்கூடாதுன்றது ஒன்றும் இல்லைங்க. எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான், எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அது நல்ல விஷயங்கள் தான் கற்றுக்குவோம்.
அனௌன்ஸ் பண்ணட்டும், நான் என்னோட அறிவிப்பு வரும் கண்டிப்பாக. சார், சண்டைக்கோழி மூணு வந்து உங்களோட ஆதரவோடு இந்த படம் வெற்றிகரமாக ஓடிச்சுன்னா நானே மறுபடியும் லிங்குசாமி ஆஃபீஸு வாசலில் வந்து கீர்த்தியும் நானும் சேர்ந்து போய் நிற்போம்னு நினைக்கிறேன். எப்போ வந்து இந்த குடும்பம் மண் ம மறுபடியும் சேரப்போகுது, எப்போ படப்பிடிப்பு போக போகிறோன்றது சொல்லிவிடுவோம். ஆனால் ஒரு விஷயம், இந்த ரெண்டாம் பாகம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். அது அடையும் போது லிங்குசாமிக்கு வந்து மூணாம் பாகமோட கதா கதையும் திரைக்கதை எழுதுறதுக்கு ஒரு நல்ல ஒரு பாதை அமைச்சு கொடுக்குறது இந்த செகண்ட் பார்ட். ஆக்ஷன் எடுத்து எடுக்கக்கூடிய ஒரு, ஏன்னா நான் நான் கண்ணால் பார்த்தேன், நான் அவரோட தொலைபேசியில் பேசினதுனால நான் சொல்கிறேன். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும். ஒரு முக்கியமான ஒரு சோஷியல் காஸ் சம்மந்தப்பட்ட ஒரு கதை. ரேப்புன்றது வந்து ரொம்ப சுலபமாக ஆயிடுச்சு இந்த சமுதாயத்தில். ரேப்புக்கு வந்து கடுமையான ஒரு தண்டனை வரணும் அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்தில், ஒட்டுமொத்த சமுதாயத்தோட கருத்து. Capital punishment, death penalty for rape அப்படின்றது எல்லாரும் எதிர்பார்க்குறது. அதுதான் அந்த மையப்படுத்தி தான் அயோக்கியான்ற திரைப்படம் தான் என்னோட அடுத்த திரைப்படம். இப்போ புரியல, பைரசிக்காக நான் அரசியல் வரலமா, அது மேனிஃபெஸ்டோவில் இருக்கும், அவ்வளோதான். புரியல, ஐ கான் ஹியர் you. இல்லை, அப்படி இல்லை. நான் அது ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு ஆட்சியை பற்றி நீங்கள் அப்படி வந்து உடனடியாக நம்ம சொல்ல முடியாது. இப்போ எங்கள் துறை சார்ந்த ஒரு விஷயம் இன்னும் நாங்கள் காத்துட்டு இருக்கோம். ஜியோ ஒன்றும் வரவே இல்லை, அஞ்சு மாதமாக காத்துட்டு இருக்கோம். ஒரு பெரிய ஸ்ட்ரைக் நடந்தது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதை தாண்டி வந்து ஒரு ஜியோ பாஸ் பண்ண போகிறாங்க, பாஸ் பண்ண போகிறாங்க, பாஸ் பண்ண போகிறாங்க, போகிறாங்க போகிறாங்க போகிறாங்கன்னு போயிட்டே இருக்குது தவிர நாட்கள் தான் நீடிக்குது தவிர ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. எங்களுக்கே இந்த கதினா அப்போ விவசாயிக்கு என்ன கதி, அப்புறம் மற்றவங்களுக்கெல்லாம் என்ன கதின்னு தோண ஆரம்பிக்கிற ஒரு விஷயம். வேணாம், அதை பற்றி பேச வேணாம். நல்ல நிகழ் நிகழ்வாக நிகழ்ச்சியாக போயிட்டுருக்கு. அதான் அது அது ஏன் நான் மட்டுமா நிற்க போகிறேன்? நூற்றி நாற்பது பேர் கண்டிப்பாக இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் நிற்பாங்க. அந்த இல்லை, இது இப்போ வரட்டுங்க, அறிவிப்பு வரட்டுங்க. நான் கண்டிப்பாக நல்ல முடிவு உங்களோட சேர்ந்து எடுக்கலாம். எதுக்கு ஆதரவு கொடுக்கணும்? புரியல. என்ன ஸ்ரீரெட்டிக்கு நான் ஆதரவு கொடுக்கணும்?
என்னங்க இது? ஒவ்வொரு இப்போது நீங்கள் அவங்க தா அதை தாண்டி வந்து ஒருத்தர் வாய்ப்பு கொடுக்குறாரு, ஒரு நடிக்கிறாங்க, அந்த பெண்மணிக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குன்னா நல்ல விஷயம், வர வைக்க வேண்டிய ஒரு விஷயம் தானே. அது என்னன்னா அவங்க அந்த படத்தில் நடிக்கும் போது எல்லாரும் உஷாராக இருப்பாங்க, அது மட்டும் உறுதியாக தெரியுது. எல்லா இடத்துலையும் கேமரா கண்டிப்பாக வச்சுப்பாங்க அவங்களோட பாதுகாப்புக்காக. அவங்க வைக்கிறாங்களோ இல்லையோ கண்டிப்பாக வந்து ஓ எல்லாம் எல்லாம் சுதாரித்து சூதானமாக வேலை செய்வாங்க அந்த அந்த படத்தில். அது மட்டும் கேரண்டியாக நான் சொல்கிறேன். அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பாதுகாப்பு பாதுகாப்பு இருக்கும் அந்த படத்தில்.
Thank you, thank you so much.